கோவை கணபதி பகுதியில் பாஜக கொடி கம்பம் உள்ளது. காலை பத்து மணி அளவில் அங்கு வந்த ஒரு வாலிபர் கயிற்றை கத்தியால் அறுத்து கொடியை கீழே இறக்கினார். கொடியை கத்தியால் கிழித்தார். பிறகு சாலையில் போட்டு தீ வைத்தார். இதை பார்த்து அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். பாதியிலேயே தீ அணைந்த நிலையில் பாஜக விளையாட்டு பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் பிரணேஷ் உள்ளிட்ட பாஜகவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். கொடியை எரிக்க முயன்ற வாலிபரை தடுத்து நிறுத்தி சரமாரி தாக்கினர். யார் சொல்லி இந்த வேலையை செய்தாய் என சிலர் கேட்க, திமுக சொல்லித்தான் செய்தேன் என அந்த வாலிபர் சொன்னார். அந்த வாலிபர் ஒண்டிப்புதூர் பகுதியைச் சேர்ந்த டொமினிக் பிரசாந்த் இருபத்தி எட்டு என்பதும் கணபதி பகுதியில் அரையெடுத்து வேலைக்கு சென்று வந்துள்ளார் என தெரிய வந்தது. அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என போலீசார் கூறினர். ஆனாலும் பாஜக நிர்வாகி புகார் அளித்துள்ளார். போலீசார் தொடர்ந்து விசாரிக்கின்றனர்.
திமுக திமுக சொல்லி தான் பண்ணேன்.
ஏய், பாத்தியா? இங்க பாரு, இதெல்லாம் சொல்லக்கூடாது.
பாருங்க.
நீ நீ அப்பளா ஒண்ணு சொல்லிட்டு இப்போ ஒண்ணு பேசிட்டு இருக்கிற.
ஐயா புலவர்.
ஆ? நீ அப்பளா என்ன சொன்ன?
ஆமா, அதுவும் இருந்தது. நான் திமுக இருக்கேன்.
நீ இதெல்லாம் சொல்லக்கூடாது. நீ அப்பளா ஒண்ணு பேசிட்டு இப்போ ஒண்ணு பேசக்கூடாது. டிஎம்கே காரனை பத்தி சொல்லக்கூடாது. இத்தனை நேரம் கிறிஸ்தவ கைக்கூலினா, அப்புறம் டிஎம்கே காரங்கிற, இப்ப அவங்களுக்குள்ள இருந்தா சண்டை
ஆமா ஆமா, பிஜேபி தான் சொன்னாங்க கிறிஸ்தவ கைகூலின்னு. பிஜேபி தான் சொன்னாங்க கிறிஸ்தவ கைகூலின்னு. கிறிஸ்துவ கைகூலினாங்க என்னைய.
நீ அவங்க இந்த அவங்ககிட்டயும் சேர்ந்து வாங்குவ.
ஜாதி பிரச்சனை.